அந்த காலத்தில் என்ன வண்டி இருந்தது இந்த ட்ரக்கு லாரி இதெல்லாம் கிடையாது மாட்டு வண்டி தான் இருந்திருக்கும் மாட்டு வண்டியில ஒருத்தன் என்ன செய்யறான் சொமையை ஏத்துறான் என்ன சொம மயில் பீலி மயிலோடைய அந்த இறகு இருக்குல்ல அது என்ன வெயிட் இருக்கும் என்ன வெயிட் இருக்கும் ஒண்ணுமே இல்லை ஃபூன்னா போயிடும் மயில் பீலியை ஏத்துறான் மயில் பீலி தானே வெயிட்டே கிடையாதுன்னு ஒரு மூட்டை ஏத்துறான் ரெண்டு மூட்டை ஏத்துறான் பத்து மூட்டை ஏத்துறான் இருபது மூட்டை ஏத்துறான் நூறு மூட்டை ஏத்துட்டான் பாவி என்ன சொல்றா மயில் பீலி தானே இது போய் ஒரு வெயிட்டான் வள்ளுவர் முட்டா பயிலே மயில் பீலியாகவே இருந்தாலும் கூட அளவுக்கு மீறி ஏற்றினால் அந்த சக்கரம் முறிந்து விடும் இதுதான் பொருள் பீலிபி சாகாடும் அச்சிரும் பீலினா மயில் பீலி அப்பண்டம் சால மிகுத்து பெயின் ரொம்ப அதிகமா போட்டுட்டா உடஞ்சிரும் இந்த குரலை படிச்சப்ப எனக்கு என்ன புரிஞ்சது ஒன்னும் புரியல ஏதோ சொல்றாரு ரொம்ப வெயிட் ஏத்தாதான் வண்டியில ஏத்துற வெயிட்ட பத்தி அவர் சொன்னாருன்னு நான் நினைச்சேன் எனக்கு உடல் நலம் தவறுகிற வரை எனக்கு உடல் நலம் கெட்டு போன போது எனக்கு தெரிஞ்சது அது வண்டிக்கு சொன்னதல்ல வாழ்க்கைக்கு சொன்னது அலுவலகத்திலே வேலை பட்டிமன்றங்களிலே வேலை எழுத்து பிள்ளைகளுக்கு அது இது என்ன தவிர வேற யார் எல்லாத்தையும் செய்ய முடியும் ஓடிட்டே இருக்காத பீலி பேய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெய்யின் என்பது நம் உடலை நாம் எப்படி பேட வேண்டும் அதற்காக வள்ளுவன் நமக்கு சொன்னது நானே செய்யணும் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி அந்த அம்மா வேலை செய்யறது அந்த ஐயா வேலை செய்யறாரு அவர் அஞ்சு மணிக்கு வந்துடுவார் இந்த அம்மா பஸ் பிடிச்சு வர்றதுக்கு ஏழு மணி ஆகும் உடனே எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே டீ சாப்பிடாம எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு சொல்லி ஒரு அம்மாவை வேலைக்கு வச்சாங்க ஒரு நடுத்தர வயது அம்மாவை வேலைக்கு வச்சாங்க அந்த அம்மா பேர் செல்வி செல்விக்கு என்ன வேலை டீ போட்டு கொடுக்க வேண்டியது காயெல்லாம் கட் பண்ண வேண்டியது பாத்திரம் எதாக இருந்தால் கழுவிட்டு போக வேண்டியது இந்த அம்மா ஏழு மணிக்கு வந்தது வந்தவொடனே அங்கே வந்தாங்களா செல்வி வந்தாங்களா ஆ வந்தாங்க டீ போட்டு கொடுத்தாங்களா ஆ கொடுத்தாங்க டீ எப்படி இருந்தது சூப்பர்ன்றார் அடுத்த நாள் செல்வி வேலையிலேருந்து நிறுத்திருச்சு ஏன் ஏன் நான் எவ்வளோ வருஷமா போட்டேன் ஒரு நாள் இந்த நாய் சொல்லிச்சா நல்லா இருக்குன்னு டெலிகேஷனே கிடையாது பெண்களுக்கு ஒரு வேலையை ஒருவரிடம் கொடுத்து விட்டு ஒதுங்குங்கள் நீங்களே ஏதாவது எல்லாத்தையும் செய்யணும்னு காலத்தின் கட்டாயமே கிடையாது உன்னை யோசிச்சு பார்த்தீங்களா நாம இல்லாட்ட நாம இருந்தப்போ இருந்ததை விட நல்லா நடக்குது வீடு இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மருத்துவமனையில் இருந்து நல்லா தான் இருக்கு நாம என்ன நினைக்கிறோம் நான் தான் இந்த கடவுள் என்னை படைத்திருக்கிறார் இந்த வீட்டை கரை சேர்ப்பதற்கு நான் இல்லைனா ஒன்றும் கிடையாது ஆஃபீஸ் அதை விட நல்லா நடக்குது நம்ம இல்லைன்னா ரொம்ப நல்லா நடக்குது எல்லாமே நாம என்ன நினைக்கிறோம் நான் உங்க மேல சுமையை ஏத்திட்டறீங்க இது ஆண்கள் செய்வதை விட பெண்கள் ரொம்ப அதிகமாக செய்வாங்க ரொம்ப நாந்தா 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 நாந்த முதல்ல போய் நிக்கும் அந்த அம்மா எல்லாத்துக்கும் ஏ செய்றாவ அவ என்ன பைத்தியக்காரசி இல்ல அன்பினால் செய்கிறார் என்னுடைய அன்பு நான் செஞ்சா தான் என் பிள்ளைக்கு பிடிக்கும் நான் செஞ்சா தான் என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கும் நான் செஞ்சா தான் என் அன்பினால் செய்கிறார் அன்பு என்பது மயில் பீலி மாதிரி ரொம்ப லேசானது தானே அன்பு என்பது மயில் பேலி மாதிரி லேசானது ஆனால் அந்த அன்பே கூட வாழ்க்கைக்கு சுமையாகிவிடும் என்று வள்ளுவன் சொல்லுகிறார்